ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீகுலம் ஷெர்லாக் ஹோம்ஸ் அப்படின்ற ஒரு வித்தியாசமான த்ரில்லர் மூவி ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். பீச் ஓரத்துல மர்மமா இறந்து கிடக்கிற ஒரு பெண், அவங்க எப்படி அங்க இறந்தாங்க, அங்க என்ன நடந்ததுன்னு லோக்கல்ல இருக்கிற போலீஸ்காரங்களாலேயே கண்டுபிடிக்க முடியாம ஒரு கட்டத்துல ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்டையும் வராங்க. அதுல இருக்கிற நம்ம ஹீரோவுடைய பேரு தான் ஷெர்லாக் ஹோம்ஸ். பேருல இருக்கிற கம்பீரம் ஆளுல இருக்காதுங்க. லைட்டா ஒரு சின்ன காமெடி பீஸ் தான் நம்ம ஹீரோன்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர் இந்த கேஸை எப்படி சால்வ் பண்றாரு, இதுல இருக்கிற திருப்பங்கள் என்னன்றதுதான் ரொம்ப பரபரப்பாவே இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. அண்ட் என்னுடைய வாய்ஸ் பிடித்திருந்தால் ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்கள். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. 1991ல தான் இந்த கதை நடக்குதுங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அங்க ஒரு இன்ஸ்பெக்டர், அப்புறம் நிறைய கான்ஸ்டபிள்லாம் இருக்க, அப்ப அந்த இடத்துக்கு ஒரு போன் கால் வருதுங்க. என்னன்னு பார்த்தா அங்க இருக்கிறவங்களா ஆடி போற மாதிரி ஒரு செய்திய அவங்க கேள்விப்படுறாங்க. அதாவது பிரைம் மினிஸ்டர் ராஜீவ் காந்தி ஒரு குண்டு வெடிப்புல இறந்துட்டாருன்ற மாதிரி ஒரு செய்தி கேள்விப்பட அங்க இருக்கிற எல்லாரும் உறைஞ்சு போக, ராஜீவ் காந்தியே இறந்ததுனால ஊருக்குள்ள எதுனா கலவரம் ஏற்படலாம், நம்ம ஒரு ரவுண்ட்ஸ் மாதிரி போலான்னு சொல்லி இப்ப எல்லா போலீஸ்காரங்களும் ரவுண்ட்ஸ் போக, இப்ப அந்த நள்ளிரவுல அந்த ஊர்ல ரெண்டு பேரு எதிர் எதிர பைக்ல வராங்க. அதுல ஒரு ரவுடி இருக்கான், ஒரு நல்லவன் இருக்கான். அந்த ரவுடி அந்த நல்லவனுடைய பைக்ல இடிச்சிட்டு, ஏண்டா என் வண்டியிலேயா இடிக்கிறன்ற மாதிரி கோவப்பட்டு அந்த நல்லவனுடைய பைக் அந்த ரவுடி கொளுத்தி விட்டுறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்களும் வராங்க. ஏண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சனையா பண்றீங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரையுமே கைது பண்ணி ஸ்டேஷனுக்கும் கூட்டிட்டு போறாங்க. இப்ப அதே இரவுல இன்னொரு 3 பேரு சைக்கிள்ல வந்துகிட்டு இருக்க, அப்ப அந்த பக்கம் போலீஸ் ஜீப் வர அதை பார்த்ததும் அந்த 3 பேரும் அங்க பிளாட்ஃபார்ம்ல போய் படுத்துக்கிறாங்க. அவங்க யாரு, எதுக்காக இப்படி பண்றாங்கன்றதையும் பின்னாடி பார்ப்போம். இப்ப காலையில 4:30 மணிக்கு ஒரு பீச் ஓரத்தை காமிக்கிறாங்க. அங்க ஒரு போலீஸ் கொஞ்சம் தலையில வேற அடிபட்டு அப்படியே ஒரு டீ கடைக்கு வந்து டீ குடிக்கிற மாதிரியும், அப்பதான் இப்ப அதே பீச்ல காலையில 6 மணிக்கு காட்டுறாங்க. ஒரு காதல் ஜோடி அப்படியே ஜாக்கிங் போயிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ரெண்டு சின்ன பசங்க வந்து, அண்ணே இந்த ரிங்கு பாக்கிறதுக்கு கோல்டா இல்லனா டூப்ளிகேட்டா அப்படின்றத சொல்லுங்கன்ற மாதிரி கேட்க, டேய் கோல்டு தான்டா, எங்க கிடைச்சதுன்ற மாதிரி அந்த காதல் ஜோடியும் கேட்க, அதோ அங்கதான் கிடைச்சதுன்ற மாதிரி அவன் ஒரு இடத்த காட்ட, பார்த்தா அங்க ஒரு பிணம் இருக்குங்க. ஆத்தாடி என்னடா இது, ஒரு பெண்ணுடைய சடலம் இருக்கு அப்படின்னு அவங்களும் போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ண, இப்ப அந்த இடத்துக்கு ஓப்பனிங் சைட்ல காமிச்ச அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற இன்ஸ்பெக்டரும் அவர் காவல் நிலையத்துல இருக்கிற போலீஸ்காரங்களும் வந்திருக்காங்க. இப்போ அதே பீச்ல நிறைய பத்திரிகையாளர்களும் வர, அவங்களுமே அங்க இருக்க போலீஸ் கிட்ட எவ்வளவு அலட்சியமாவா இருக்கிறது, பீச்சில் ராத்திரி என்ன நடக்குதுன்னு கூட பார்க்க மாட்டீங்களா, ஆல்ரெடி இந்த இடம் ஒரு கிரைம் ஸ்பாட்டா இருக்கு அப்படின்னு நிறைய கேள்விகளை எழுப்ப, இப்ப அந்த இன்ஸ்பெக்டரும் அதை சமாளிக்கிற விதமா, எனக்கு ஒரு 7 நாள் மட்டும் டைம் கொடுங்க, அதுக்குள்ள இந்த பெண் எப்படி இறந்தாங்கன்றதை கண்டுபிடிச்சு சொல்றேன்ற மாதிரி அங்க பிரஸ் மீடியா கிட்டயும் சொல்லிட்டு தான் ஸ்டேஷனுக்கு வராரு. இப்ப இந்த பரபரப்போடைய ஸ்டேஷன்ல இந்த இன்ஸ்பெக்டர் உட்காந்துகிட்டு இருக்க, ஆல்ரெடி நிறைய வேலை இருக்கு, இதுல எப்படி 7 நாள்ல இந்த கேஸை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு மண்டைய பிச்சுக்க, அப்பதான் அங்க இருக்கிற கான்ஸ்டபிளும் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் ஒரு பிரைவேட் டிடெக்டிவ், நிறைய கேஸை சால்வ் பண்ணிருக்காங்க, அவனை நம்ம அணுகலான்னு சொல்ல, அங்கதான் நம்ம ஹீரோவான ஷெர்லாக் ஹோம்ஸ காமிக்கிறாங்க. நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸ் அவங்களோட அப்பா அம்மாவோட தான் இந்த பிரைவேட் டிடெக்டிவ் எல்லாம் பாப்பாரு. அப்பதான் ஊருக்குள்ள ஒரு நாடகம் நடக்கும். நாடகம் போடுறவரும் ஒரு குறிப்பிட்ட தொகையை எங்க குரூப்ல இருக்கிற யாரோ ஒருத்தவங்க திருடிட்டாங்க, அது யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுமான்ற மாதிரியும் கேட்க நம்ம ஹோம்ஸும் அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாரு. அந்த நாடகத்துல நடிக்கிற ஒரு பெண்மணிய சந்தேகப்படுறாரு. அவங்க தான் கண்டிப்பா காசை எடுத்துக்கணும்ன்ற மாதிரி சொல்ல இப்ப அந்த லேடிய செக் பண்ணி பார்க்கும் போதோ அவங்க தாங்க எடுத்திருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்கும் போதோ எல்லாருமே நாடகத்துல நடிச்சிட்டு இருக்கும் போதோ அவங்க மட்டும் அடிக்கடி அவங்களுடைய ட்ரெஸ்ஸையும் ஜாக்கெட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுல எனக்கு ஒரு மர்மம் தோன்றுச்சு, அதை வச்சுதான் கண்டுபிடிச்சேன்ற மாதிரியும் அந்த கேஸை சால்வ் பண்ணுவாரு. கட் பண்ணா அப்படிப்பட்ட நம்ம ஹீரோ தான் இப்போ ஸ்டேஷனுக்கு வந்து உக்காந்துகிட்டு இருக்க இன்ஸ்பெக்டரும் ஷெர்லாக் ஹோம்ஸை பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல வந்து பார்த்தா நம்ம ஹீரோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் காமெடி பீஸ் மாதிரி இருப்பாருன்னு சொன்னல, அவரை பார்த்து ஷாக்காவ பட் இருந்தோம் சார் நான் முன்னாடி சொன்னல என் ஃப்ரெண்டு ரொம்ப டேலண்டானவன்ட்டு அதெல்லாம் ஈஸியா சால்வ் பண்ணிடுவான், 7 நாள்ல அந்த பொண்ணை யாரு போட்டு தரலான்னு கண்டுபிடிச்சிருவான்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோ அவங்களோட அப்பா அம்மாவோட நிறைய இடத்துல போயிட்டு இந்த கேஸ் விஷயமா தேடுற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அப்பதான் அன்னைக்கு சாயந்தரமே இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து இது ஒரு மர்மமான கேஸ், நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கும் போல இருக்கு, அது எங்களுக்கே தெரியும், இதுதான் இன்னைக்கு ஃபுல்லா நீ கண்டுபிடிச்சியா? இல்ல இதை மட்டும் கண்டுபிடிக்கல, இதுல ஒரு 7 பேரு தொடர்பு பட்டிருப்பாங்கன்ற மாதிரியும் தெரிய வந்திருக்கு, அந்த 7 பேரையும் தனித்தனியா விசாரிச்சா உண்மை தெரிய வரும், அதான் 7 நாள் டைம் இருக்குல்ல முடிச்சிடலான்ற மாதிரியும் சொல்றாரு. இப்ப ஹீரோ இந்த கேஸ ஹேண்டில் பண்றதுக்குன்னே இந்த இன்ஸ்பெக்டர் அவருக்குன்னு ஒரு தனியான ஒரு வீட்டையும் அவருக்கு உதவியா கூட லட்சுமி அப்படின்ற ஒரு லேடி கான்ஸ்டபிளையும் கொடுக்குறாரு. இப்ப நம்ம ஹீரோ முதல்ல பாலு அப்படின்ற ஒரு பையன் கிட்ட விசாரிக்கிறாங்க. நீ யாரு, அங்க என்ன நடந்தது, அதை எல்லாத்தையும் சொல்லுன்ற மாதிரி கேட்கும் போதுதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த கதையை காமிக்கிறாங்க. இந்த பாலு ஊருக்குள்ள ஒரு பிசிஓ கடை வச்சிருப்பாருங்க. இவருக்கு வெளிநாட்டுக்கு போகணும்ன்ற ஒரு ஆசையும் இருக்கும். அப்பதான் அந்த டைம்ல 2 பெண்களை காமிக்கிறாங்க. ஒருத்தவங்களுடைய பேரு மேரி, இன்னொருத்தவங்களுடைய பேரு பானு. இந்த பானு ஒரு முக்கியமான கதாபாத்திரம், நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த பானுவை பிசிஓ கடை வச்சிருக்கிற இந்த பாலு ஒன் சைடா காதலிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. ஒரு நாள் இந்த பானு பீச்ல தனியா இருக்கும் போதோ அங்க ஒரு ஃபுட்பாலை எடுத்துட்டு வந்து நம்ம பாலுவுமே அவரோட காதலெல்லாம் வெளிப்படுத்தி அந்த காதலையும் அந்த பானுக்கு புரிய வைக்க நாளளவுல பானுக்கும் காதல் வருது. அவங்க அதுக்கப்புறம் ரெகுலரா இந்த பாலுவோடைய பிசிஓக்கு வந்து நிறைய போன் பேசுற மாதிரி அப்பப்போ பாலுவை சைட் அடிப்பாங்க. அப்பதான் பாலுவோடைய பிசிஓக்கு ஒரு டிஷர்ட் போட்ட அக்கா வராங்க. அவங்களுமே நம்ம பாலுவும் இந்த பானுவும் காதலிக்கிறதான் பாக்குறாங்க. அந்த நேரத்துல பானு வேற இந்த பாலுவை கூப்பிட்டுக்கிட்டு பைக்ல வேற வெளியே போறாங்களா, அதையும் அவங்க நோட் பண்றாங்க. பானுவுமே இப்ப நம்ம பாலு கிட்ட எனக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு அண்ணன் இருக்கான், என் ஆசைகளையே நிறைவேற்ற மாட்டான், எனக்கு என் பிறந்த நாளை நல்லா கொண்டாடணும்னு ஆசை, ஆனா இது வரைக்கும் செலிப்ரேட்டே பண்ணதில்லைன்னு சொல்ல அங்க பாலுவும் இந்த வாட்டி சிறப்பா செலிப்ரேட் பண்ணலான்ற மாதிரியும் அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. அப்பதான் நம்ம பாலுவோட இந்த பானு பைக்ல வரத அங்க இந்த பானுவோடைய அண்ணன் வழியில பாத்துடுறாருங்க. அவருமே ஒரு ஜீப்பு வச்சிருப்பாரு. அந்த ஜீப்ல இவங்க 2 பேரையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர இவங்களும் அண்ணன் பாத்துட்டாருன்ற ஒரு பதட்டத்துல தன்னுடைய முகத்தெல்லாம் சாரி மூலியமா கட்டிக்கிறாங்க. பிசிஓ வாசல்ல பானு அவங்க ஃப்ரெண்டு மேரிய உட்கார வச்சுட்டு போயிருப்பாங்கல்ல, அப்படி மேரி கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லி உடனே அங்க இருந்து கிளம்ப இப்படி ஒரு டைம்ல தான் நம்ம பாலு அவர் காதலிக்கு பிறந்த நாளை கொண்டாடணுன்ற மாதிரி நினைக்கிறாரு. ஒரு அக்காவை ஃப்ரெண்டா வச்சிருப்பார்ல, அதான் டிஷர்ட் போட்ட அக்கான்னு சொல்லியிருப்பேனே, அவங்க கிட்டயும் இதெல்லாம் வெளிப்படுத்த அப்பதான் அவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. உன் ஆளு ஒரு ஆசிரமத்துல தானே வேலை பாக்குறா, அப்படி அந்த ஆசிரமத்துக்கு அவளை வர வைக்கலாம், அங்க வச்சு அவரோட பிறந்த நாளை கொண்டாடலாம்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டுக்கும் அந்த மேரிக்கு கால் பண்ணி இந்த பாலுவுடைய காதலியையும் வீட்டுல இருந்து வெளியே கூப்பிட அப்படி இவங்க பிளான் பண்ணி பானுவையும் கூட்டிட்டு வராங்க. இப்ப பானு, இந்த மேரி, நம்ம டிஷர்ட் அக்கா, அதுக்கப்புறம் பாலு, இந்த 4 பேரும் பிறந்தநாள் பார்ட்டியை கொண்டாடத்துக்கு ஒரு பீச்சோரம் வராங்க. அப்படி 12 மணிக்கு பீச்சில் பிறந்த நாளையும் கொண்டாட இப்ப பாலுவும் பானுவும் தனியா பேசறதுக்காக டிஷர்ட் அக்காவும் அந்த மேரியும் கொஞ்சம் தள்ளி போறாங்க. யாரும் இல்லாதனால நம்ம பாலு அவருடைய காருக்குள்ளேயும் தான் காதலியான பானுவை கூப்பிடுறாரு. அப்படி தனிமையில பேச ஆரம்பிச்சு ஒரு கடத்துல நெருக்கமா இருக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் பக்கத்துலயும் வர அப்ப அங்க ஒருத்தர் வந்து மூஞ்சிலேயே லைட் அடிக்கிறாரு. யாருன்னு பார்த்தா அங்க ஒரு போலீஸ்காரர் வந்து நிக்கிறாருங்க. இந்த போலீஸ்கார் யாருன்னு தெரியுதா? ஓப்பனிங் சீன்ல கூட வந்து டீ குடிச்சிருப்பாரு, அவரு தாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, என் ஆளுக்கு பிறந்த நாள் சார், அதான் பேசலான்னு இங்க வந்தேன், உங்களை பார்த்தா பேசுற மாதிரி தெரியலையே, எங்க தள்ளு, நான் உன் ஆளு கூட பேசுறேன் அப்படின்ற மாதிரி அங்க வந்த போலீஸ்காரரு இப்ப அந்த பானு கிட்ட தப்பா நடக்கலான்னு வராரு. எதிர்க்க இருக்கிற பாலுவையும் அடிச்சு போடுறாரு. அப்படி பானுவை நெருங்குற சமயத்துல திடீர்னு ஒரு சத்தம் கேக்குதுங்க. யாருன்னு பார்த்தா இவங்க கூட 2 பொண்ணுங்க வந்திருப்பாங்கல்ல, அந்த டிஷர்ட் அக்காவும் அதுக்கப்புறம் ஹீரோயினோட ஃப்ரெண்டான மேரின்னு சொல்லி, அதுல அந்த டிஷர்ட் அக்கா தான் அலறி இருப்பாங்க. என்னன்னு ஓடி போய் பார்த்தா நம்ம ஹீரோயினுடைய உயிர் தோழியான அந்த மேரி அங்க யாராலையோ போட்டு தள்ளப்பட்டிருக்காங்க. பானுவும் என்ன ஆச்சுன்ற மாதிரி அந்த டிஷர்ட் அக்கா கிட்ட கேட்க அவங்களுமே நான் ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன், நான் போயிட்டு வர சமயத்துல இவளை யாரோ போட்டு தள்ளிட்டு இங்க இருந்து போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல, ஆனா அங்க இருக்கிற அந்த போலீஸ்காரரும் இவங்க 3 பேர் சேர்ந்துதான் இந்த பொண்ணை போட்டு தள்ளிட்டு நாடகம் ஆடுறாங்கன்ற மாதிரியும் முடிவு பண்றாரு. போலீஸ்காரரும் நான் இப்பவே ஸ்டேஷனுக்கு போயிட்டு இதை நான் கம்ப்ளைண்டா எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவரும் ஸ்டேஷனுக்கு கிளம்ப, ஆனா அதே வேளையில இந்த 3 பேரும் இந்த போலீஸ்காரர் தான் இந்த மேரிய போட்டு தள்ளிட்டு நம்ம மேல பழி போட பாக்குறாரு, நம்ம இங்க இருந்து தப்பிச்சாகணும்னு சொல்லி மேரியோட பிணத்தை கடலோரத்துல தூக்கி போட்டுட்டு இப்ப இவங்க 3 பேரும் அவங்க காரை எடுத்துக்கிட்டோம் அந்த நள்ளிரவே கிளம்புறாங்க. மணி அப்போ 3:45 ஆகுதுங்க. அதாவது ராஜீவ் காந்தி இறந்த அதே ராத்திரி தான் இந்த சம்பவம் நடக்கும். சோ இப்படிதான் அந்த மேரி இறந்தான்ற மாதிரியும் ஓப்பனிங் சீன்ல பீச்சோரத்துல இருந்த பிணத்தையும் இதுதான்ற மாதிரியும் இப்ப பாலு இந்த எல்லா உண்மைகளையும் நம்ம ஹீரோவான ஷெர்லாக் ஹோம்ஸ் கிட்ட சொல்ல, நீதான் அந்த பொண்ணை ஒன்னும் பண்ணலையே, அப்ப தைரியமா ஸ்டேஷன்ல போய் சொல்லிருக்கலாமேன்ற மாதிரி கேக்குறாரு. நான் வேற வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், இந்த நேரத்துல கேஸ் வாங்க கூடாதுன்னு சொல்லி தான் அந்த பிணத்தை நாங்க தூக்கி போட்டுட்டு கிளம்பிட்டோம் அப்படின்ற மாதிரியும் பாலு சொல்ல, அடுத்ததா நம்ம ஷெர்லாக்கும் இதே கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்கிற அந்த பானு இருக்காங்கள காதலி, அவங்கள கூப்பிடுறாரு. நம்ம பானுவுடைய அப்பா அம்மா சில வருஷங்களுக்கு முன்னாடியே இறந்திருப்பாங்க. அவங்க இறந்து கொஞ்ச நாள்லயே பானுவுடைய அண்ணனுக்கு திருமணம் ஆயிருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் ஒரு கோவக்காரரா பானுவுடைய அண்ணன் மாறி இருப்பாரு. அதுல இருந்து தங்கச்சி பானு என்ன பண்ணாலும் சந்தேகப்படுவாரு. முக்கியமா அவங்க காதலிக்கிற விஷயம், அவங்க அந்த பையனோட சுத்துறதெல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு பயங்கரமான வார்னிங் எல்லாம் அவர் கொடுப்பாரு. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம மேரி வர அண்ணன் கிட்ட பானு திட்டு வாங்கதெல்லாம் பார்த்துட்டு மேரியும் பானுவை கூட்டிட்டு போக, உன் அண்ணன் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, உன் அண்ணனுக்கு உன் மேல சந்தேகம் தான் வந்திருக்கு, ஆனா நீ லவ் பண்றது மட்டும் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அவன் சொன்ன மாதிரி நீ லவ் பண்ற பையனான பாலுவை எதுனா பண்ணாலும் பண்ணிடுவான்ற மாதிரியும் அவங்க சொல்ல, இவங்களுமே என்னானாலும் என் காதலனை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், அங்க கண்டிப்பா கல்யாணம் பண்ணி போன்ற மாதிரியும் அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயின் காதலனான பாலுவை பார்த்திருப்பாங்க. பீச்சோரத்துல உட்காந்து பேசியிருப்பாங்க. பைக்ல போறப்போ பானுவுடைய அண்ணன் பார்த்திருப்பாரு. இவங்களும் வேகமா பிசிஓக்கு வந்து மேரியோட வீட்டுக்கு போலான்னு கிளம்பிருப்பாங்க. அங்க ஜீப்ல பானுவுடைய அண்ணன் வந்து நின்னு இருப்பாரு. என்னதான் மூஞ்சில புடவை கட்டினாலும் அந்த பாலுவோட இருக்கிறத அவங்க அண்ணன் கண்டுபிடிச்சிருக்காரு போல. இப்ப வீட்டுக்கு தான் தங்கச்சியை கூட்டிட்டு வந்தோம் அடி அடின்னு அடிக்கிறாரு. இப்போ அடுத்த நாள் விடிஞ்சாதான் நம்ம பானுவுக்கு பிறந்த நாள் வருங்க. அப்பதான் அந்த டிஷர்ட் அக்கா கால் பண்ணி ராத்திரி இவங்க போட்ட பிளான சொல்லுவாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மேரியும் வீட்டுக்கு ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காக பானுவை பார்க்க வருவாங்க. அங்க ஹீரோயின் பானுவுடைய அண்ணன் மனைவியும் 1000 கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் தான் பானுவை அனுப்பி வைப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க 4 பேர் பீச்சுக்கு வந்திருப்பாங்க. கேக்க வெட்டிருப்பாங்க. அதுல மேரியும் டிஷர்ட் அக்காவும் தனியா போக இவங்க கார்ல கொஞ்சம் நெருங்கி வர அப்பதான் அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் காமிக்கிறாங்க. அதாவது இந்த பாலு என்ன சொல்லியிருப்பாரு, அங்க ஒரு போலீஸ்கார் வந்தாருன்ட்டு. ஆனா இங்க பானு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அங்க ஒரு 3 ரவுடிங்க வந்தாங்க, அங்க நாங்க தனிமையில இருக்கிறத பார்த்து எங்க கிட்ட தப்பா நடக்கிறதுக்கும் அவங்க முயற்சி பண்ணாங்க. அப்பதான் அந்த இடத்துல ஒரு சத்தம் கேட்டது. அப்ப எல்லாரும் ஓடி போய் பார்க்கும்போது தான் அங்க மேரி யாராலையோ போட்டு தள்ளப்பட்டு இறந்து கிடந்தா. அதுக்கப்புறம் அந்த 3 ரவுடிங்க அங்க இருந்து ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் பானு, பாலு, அந்த டிஷர்ட் அக்காவும் இந்த 3 ரவுடிங்க தான் இந்த மேரிய போட்டு தள்ளியிருக்காங்க, அதனாலதான் ஓடிட்டாங்கன்னு சொல்லி மேரியோட பிணத்தை அந்த பீச் கரையிலேயே வீசிட்டு இந்த 3 பேரும் அங்க இருந்து தப்பிச்சதா இவங்க ஒரு கதையை சொல்ல, இதை கேட்கிற நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸுக்கு ஒரு புதிரா இருக்குங்க. என்ன அந்த பையன் போலீஸ்னு சொல்றான், இவங்க ரவுடின்னு சொல்றாங்க. சரிம்மா போலீஸ் கிட்ட சொல்ல வேண்டியதானன்ற மாதிரி கேட்கும் போதோ, என் அண்ணா ஆல்ரெடி மேல கோவமா இருக்கான், இதுல ஸ்டேஷனு கேசுனா என்ன ஒரு வழி பண்ணிடுவான், அதனால தான் நானும் போலீஸ் கிட்ட சொல்லல அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்ல, இன்னொரு பக்கம் இந்த மீடியாக்காரங்க வேற 3 நாள் ஆச்சு, இந்த கேஸ்ல என்ன இம்ப்ரூவ்மெண்ட், யாரு குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா, மேரிய யாரு கொன்னான்ற மாதிரியும் கேட்க, இங்க இன்ஸ்பெக்டருமே சார் இன்னும் 4 நாள் இருக்குல்ல, ஒரு 4 நாள் பொறுத்து வந்து கேளுங்க கண்டுபிடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மீடியாக்காரரையும் அனுப்பி வச்சுட்டு இப்ப அந்த கான்ஸ்டபிள் லட்சுமி இருக்காங்கல்ல அவங்களுக்கும் கால் பண்ணி அந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி கேட்க, சார் அவன் இப்பதான் ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கான், பார்த்தா அவனே ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிற மாதிரி தான் தெரியுது, நான் பேசிட்டு சொல்றேன்ற மாதிரி போனை வச்சுட்டு இப்ப அந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் கிட்டையும் நம்மளுக்கு சீக்கிரம் டைம் இல்ல, உடனே கண்டுபிடிச்சு ஆகணும், இன்னும் கொஞ்சம் மும்முரமா கண்டுபிடின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப அடுத்ததா நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸ் விசாரிக்க போறது அந்த டிஷர்ட் அக்காவை. டிஷர்ட் அக்கா சம்பவ இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த டிஷர்ட் அக்காவை பத்தி ஷெர்லாக் ஹோம்ஸ் சில விஷயங்களை கண்டுபிடிச்சு வச்சிருப்பாரு. அது என்னன்னு அவங்க கிட்டயே சொல்றாரு. நீ இந்த ஊருக்காரியே இல்ல, நீ வேற ஊர்ல இருந்து இங்க ஓடி வந்திருக்க, ஆக்சுவலி உனக்கும் உன்னோட கணவருக்கும் செட் ஆகல, அதுக்கான காரணம் இன்னொரு பெண். ஆமா, நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்க, அப்படி அந்த பொண்ணோட இருக்கிறத உன் கணவர் பார்த்திருக்கான், நான் சொல்றது சரிதானன்ற மாதிரி கேட்க அவங்களும் ஆமான்னு சொல்ல, அதுக்கப்புறம் இந்த டிஷர்ட் அக்கா அவங்க கணவருடைய பணத்தெல்லாம் தூக்கிக்கிட்டு தான் இந்த ஸ்டேட்டுக்கு ஓடி வந்திருப்பாங்க. இன்னும் இவங்களுக்கு பெண்கள் மீது அதிக மோகங்கள் இருக்குங்க. அப்படிதான் இந்த டிஷர்ட் அக்கா ஒரு நாள் அவங்க கார்ல அவங்களோட தோழியோட அந்த பிசிஓக்கு வராங்க. அதாங்க நம்ம பாலுவோடைய பிசிஓ. அங்க குறுகுறுன்னு பாலுவையே பார்த்துட்டு இருக்க பக்கத்துல இருக்க தோழியும் அந்த பாலுவை காதலிக்கிறியான்னு கேட்க, அப்பதான் டிஷர்ட் அக்கா நான் பாலுவை காதலிக்கல, வெளிய மேரின்னு ஒரு பொண்ணு உக்காந்துருக்கால, அதாங்க நம்ம பானுவோடைய தோழி, இந்த இறந்து போன பொண்ணு மேரிங்க, அந்த பொண்ணை தான் காதலிக்கிறேன்ற மாதிரி அந்த டிஷர்ட் அக்கா அங்க குறுகுறுன்னு பாப்பாங்க. இப்ப அந்த டிஷர்ட் அக்காவும் அப்படியே இறங்கி அங்க பிசிஓ பக்கத்துலயும் வர, அப்பதான் உள்ள லவ் பண்ணிட்டு இருந்த பாலுவும் பானுவும் பைக் எடுத்துக்கிட்டு போயிருப்பாங்கல்ல, அப்போ மேரியோட தனிமையில இருக்கும் போதோ மேரி பக்கத்துலயும் உட்காந்து அவங்க வேற இந்த பேப்பர்ல பசில் கேம்ல விளையாடிட்டு இருக்காங்களா, பசில சால்வ் பண்ற மாதிரியே அவங்க கூட பேச ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல அவங்க மனசுல இருக்கிற காதலையும் வெளிப்படுத்துறாங்க. எது, ஒரு பொண்ணும் பொண்ணும் காதலிக்கிறதா? நெவர், நான் ஒன்னும் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்ல, என்னால உங்க காதலை ஏத்துக்க முடியாதுன்ற மாதிரி மேரி சொல்ல, இப்ப அந்த டிஷர்ட் அக்காவும் மேரிய சமாதானப்படுத்திட்டு உனக்கு பிடிக்கலன்னா நம்ம நண்பர்களாவே இருப்போன்ற மாதிரியும் அங்க கன்வின்ஸ் பண்றாங்க. என்னதான் இந்த டிஷர்ட் அக்கா வெளியில அப்படி பேசினாலும் உள்ள தனிமையில இருக்கும் போதோ மேரி மேல பயங்கர கோவத்துல இருப்பாங்க. என்னோட காதலியே ஏத்துக்க முடியலன்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே அவங்க கோவப்பட்டு பேசுற மாதிரியும் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ராத்திரி பானுவுடைய பிறந்த நாளை கொண்டாட இந்த 4 பேரும் பீச்சுக்கு வர, பானுவும் பாலுவும் கார்ல தனிமையில இருக்கும் போதோ இவங்க அந்த மேரியோட ஓரமா வேற ஒரு இடத்துக்கு போக, அப்பதான் மறுபடியும் அங்க மேரி கிட்ட இந்த டிஷர்ட் அக்கா காதலை வெளிப்படுத்துவாங்க. மேரியும் எனக்கு தான் அதுல இஷ்டம் இல்லைன்னு சொல்றலன்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி போய் உட்காருவாங்க. என்ன லவ் பண்ண மாட்டியான்னு சொல்லி அங்கேயே அந்த மேரி கிட்ட இந்த டிஷர்ட் அக்கா தப்பா நடந்துக்க, அதுக்கு சம்மதிக்காத மேரிய கோவப்பட்டு ஒரு கத்திய வச்சு அங்கேயே இந்த டிஷர்ட் அக்கா மேரிய போட்டு தள்ளுற மாதிரியும் காட்டுறாங்க. சோ இதுதானே நடந்ததுன்ற மாதிரி இப்ப இந்த கதைகள் எல்லாம் இந்த டிஷர்ட் அக்கா நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸ் கிட்ட சொல்லலைங்க. இந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் இந்த டிஷர்ட் அக்கா கிட்ட சொல்லி எப்படி கண்டுபிடிச்சான் பாத்தியான்ற மாதிரியும் கேட்க, அவருமே எப்படி கண்டுபிடிச்சிருப்பாருன்னா இந்த டிஷர்ட் அக்காக்கு ஒரு தோழி இருந்திருப்பாங்கல்ல, அந்த தோழியோட தானே கார்ல உட்காந்து முதல் வாட்டி மேரிய பார்த்திருப்பாங்க, அவங்க மூலியமா தான் தெரிஞ்சதா அவர் சொல்றாரு. ஆனா அந்த டிஷர்ட் அக்காவோ இதை மறுக்கிறாங்க. நீங்க சொன்னதுல பாதிதான் உண்மை, இன்னொரு பாதியில வேற ஒரு கதை இருக்குன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த மேரி கிட்ட நான் தப்பா நடக்க போனது வரைக்கும் சரிதான், நான் அவளை கட்டி பிடிக்கலான்னு போகும்போதோ அவ ஒரு பொருளை வச்சு என் மண்டையில அடிச்சிட்டா, அதுல நான் மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் மயக்கத்துல இருந்து எழுந்து பார்க்கும் போதோ மேரி அங்க இறந்து கிடந்தா. சோ நான் கண்டிப்பா மேரிய ஒன்னும் பண்ணல, வேற யாரோ தான் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி அந்த டிஷர்ட் அக்கா சொல்றாங்க. ஆனா நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸால இந்த காரணத்தை ஏத்துக்க முடியல. அதே வேளையில இந்த போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, அதுவுமே வருதுங்க. அப்படி அங்க இருக்கிற லட்சுமியும், சார் இந்த டிஷர்ட் அக்கா சொல்றது கரெக்ட் தான், இவங்க குற்றவாளியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, இறந்த மேரிய யாரோ கழுத்துல கத்தியால குத்திருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் உயரத்துல இருந்து தான் குத்திருக்காங்க. இந்த பொண்ணு மேரியோட ஹைட்ல இருக்கிற பொண்ணு, கண்டிப்பா இவளால அதை பண்ணிருக்க முடியாது. கண்டிப்பா அது ஒரு ஆணாதான் இருக்கணும், ஒரு 6 அடியில இருக்கிற ஒரு ஆணா இருக்கணும் அப்படின்னு சொல்ல அப்பதான் ஷெர்லாக் ஹோம்ஸுக்கும் ஒன்னும் புரியல. இது வரைக்கும் இந்த கேஸ்ல தொடர்பான ஆட்கள் இந்த பாலு, அதுக்கப்புறம் ஒரு இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் அந்த 3 ரவுடிங்க, இந்த 5 பேர்ல யாருன்னா இந்த சம்பவத்தை பண்ணிருக்காங்களான்ற மாதிரியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப நம்ம ஹீரோ அவங்களுடைய அப்பா அம்மாவோட இந்த கேஸ் விஷயமா வீட்டுல யோசிக்கும் போதோ அதையெல்லாம் வீட்டு வாசல்ல மாஸ்க் போட்டு ஒருத்தர் நோட் பண்றாங்க. அவனை பிடிக்கலான்னு போறதுக்குள்ள அவங்க இருந்து ஓடிடுறான். அவனுடைய மாஸ்க் மட்டும் ஹீரோக்கு கிடைக்குது. இப்ப அடுத்ததான் நம்ம ஹீரோ இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆன அந்த வெள்ளை சட்டை போட்ட போலீஸ்காரரை விசாரிக்க வராரு. அந்த வெள்ளை சட்டை போலீஸ்காரருக்கு காதல்னாலே சுத்தமா பிடிக்காதுங்க. அது ஏன்னு கேட்கும் போதுதான் எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தைகள் இல்லாம இருந்தது. நாங்க ஒரு பொண்ணை தத்தெடுத்து வளர்த்தோம். ஆனா அந்த பொண்ணு ஒரு கடத்துல பெரியாளாகி எங்களையே ஏமாத்திட்டு அவன் காதலனோட ஓடி போயிடுச்சு. அதனாலதான் எனக்கு காதல்னாலே பிடிக்காதுன்னு சொல்றாரு. அது இல்லாம அதுல என்னோட மனைவி ரொம்ப உடஞ்சு போய் கை கால்லாம் விழுந்து படுத்த படுக்கையாவே ஆயிட்டா. நான் தான் அவளை பாத்துக்கிறேன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்பதான் அந்த ராத்திரி என்னாச்சுன்ற மாதிரி சொல்றாரு. அதாவது காருக்குள்ள இருக்கிற பாலுவையும் பானுவையும் பார்த்திருப்பாரு. அவங்க லவ் பண்றது இவருக்கு பிடிக்காம போய் அதை தான் அந்த ராத்திரி தட்டி கேட்டிருப்பாரு. பானு கிட்ட தப்பா நடக்கலாம் போயிருக்க மாட்டாருங்க. அப்ப அங்க ஒரு சத்தம் கேட்டிருக்கோம். என்னன்னு போய் பார்த்தா மேரியோட பிணம் இருக்கும். உடனே ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் பண்ணலான்னு கிளம்பிருப்பாரு. அப்ப இவர் பின்மண்டையில யாரோ அடிச்சிருப்பாங்க. திரும்பி பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் 4:30 மணிக்கு வந்து டீ கடையில டீ குடிச்சதெல்லாம் அங்க காமிச்சிருப்பாங்க. அடுத்ததா இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்கிற அந்த 3 ரவுடிகளை நம்ம ஹீரோ வர வைக்கிறாரு. ஆக்சுவலி அந்த 3 பேருமே மீனவர்கள். சீட்டு விளையாடுவாங்க, தண்ணி அடிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பீச் ஓரத்துல நிறைய காதலன் காதலிகள்லாம் போட்ல உட்காந்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி அவங்க நெருக்கமான நேரத்துல அந்த காதலன் காதலி கிட்ட இவங்க பிரச்சனை பண்ணுவாங்களாம். அங்க சில பெண்கள்கிட்ட தப்பாவும் நடந்திருக்காங்களாம். அதையெல்லாம் இந்த 3 பேரும் சொல்லிக்கிட்டு இருக்க, டேய் நான் என்ன கேஸ பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க வேற ஒரு கேஸ பத்தி சொல்றீங்களே, அந்த மேரியை என்னடா பண்ணீங்கன்ற மாதிரி கேட்க, ஆக்சுவலி இந்த 3 பேரும் வரப்போ அங்க ஒரு கார் மட்டும் தான் எம்டியா நின்னு இருக்கான். சரி பாலு பானுன்னு அங்க யாருமே அவங்க பார்க்கல போல. அதுக்கப்புறம் ஏதோ கத்துற சவுண்டு கேட்டு அங்க தென்னந்தோப்பு கிட்ட ஓடி இருக்காங்க. அங்கதான் அந்த மேரி இறந்து கிடக்கிறத இந்த 3 பேர் பார்த்திருக்காங்க. ஆல்ரெடி கார்ல இருக்கிற சில செயின் எல்லாம் இவங்க திருடினதுனால இங்க பிணம் வேற இருக்கு, தேவையில்லாத பிரச்சனை எதுக்குன்னு சொல்லி அந்த 3 பேரும் அங்க இருந்து கிளம்பிருப்பாங்க. இதுக்கு மேல எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றாங்க. அப்பதான் ஓப்பனிங் சீன்ல அந்த ராத்திரி 3 பேர் சைக்கிள்ல வரப்போ போலீஸ பார்த்து பயந்து அங்க படுத்த மாதிரி காமிப்பாங்கல்ல, அது இந்த 3 பேர் தாங்க. இப்போ ஹீரோ ஷெர்லாக் ஹோம்ஸாலையும் இந்த கேஸை சால்வ் பண்ண முடியலைங்க. இன்னொரு பக்கம் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரும் ஆல்ரெடி 6 நாள் போயிடுச்சு, இதுக்கு மேல நீ ஒன்னும் கிழிக்க தேவையில்ல, நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி ஷெர்லாக் ஹோம்ஸையும் இந்த கேஸை விட்டு வெளியே அனுப்பிடுறாரு. ஆனா தான் எப்படின்னா உண்மையை கண்டுபிடிச்சாகணும், கொஞ்சம் டைம் இருந்தா கண்டுபிடிச்சிருவேன்ற மாதிரி ஷெர்லாக் ஹோம்ஸும் மழையில நனைஞ்சிட்டு இருக்க அப்ப அங்க கான்ஸ்டபிள் லட்சுமியும் ஷெர்லாக் ஹோம்ஸ பார்க்க வராங்க. இன்ஸ்பெக்டரே போக சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் போகாம இருக்கீங்க, அப்படி எதுக்கு இந்த கேஸ்ல அவ்வளவு முக்கியமா கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்கன்ற மாதிரி கேட்கும் போது தான் ஷெர்லாக் ஹோம்ஸும் நான் இந்த கேஸை சால்வ் பண்ணாதான் என்னால இன்னொரு கேஸை சால்வ் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு கதையை சொல்றாரு. நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸ அவங்க அப்பா அம்மா முன்னாடி ஒரு போலீஸ்காரர் ஆக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணி போலீஸ் வேலைக்கும் படிக்க வச்சு நிறைய எக்ஸாம்லாம் எழுத வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு காலங்காத்தால நம்ம ஹீரோக்கு ஒரு தகவல் வருது. அவர் ஃப்ரெண்டுமே வந்து ஹீரோவை பீச்சுக்கு கூட்டிட்டு போனா ஹீரோவுடைய அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அங்க இறந்து கிடக்குறாங்க. அதுல அவர் உடஞ்சு போறாரு. அப்பதான் அவங்க அப்பா அம்மா ஆவியா வந்து நாங்க இறந்தாலும் உன் கூடவே தான் இருப்போம் அப்படின்னு அதுல இருந்து தான் அவங்க இலூஷனா பேச ஆரம்பிப்பாங்க. சோ இது வரைக்கும் ஹீரோ கூட பேசினதெல்லாம் அவங்க அப்பா அம்மா இலூஷனா தான் இருப்பாங்களே தவிர அவங்க ரியாலிட்டி இல்ல. ஆனா நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸுக்கு அவங்க அப்பா அம்மா எப்படி இறந்தாங்கன்னே தெரியாது. போலீஸ்ல இது ஒரு தற்கொலைன்ற மாதிரி கேஸை முடிச்சிருப்பாங்க. ஆனா இதுக்கு பின்னணியில ஒண்ணு இருக்கு. எங்க அப்பா அம்மாவும் அதே பீச் ஓரத்துல தான் இறந்தாங்க. இப்ப அந்த மேரியும் அதே பீச்ல தான் இறந்திருக்கா. இந்த கேஸை சால்வ் பண்ணனா எங்க அப்பா அம்மா இறப்புக்கும் எனக்கு பதில் கிடைக்கும்ன்ற மாதிரி ஷெர்லாக் ஹோம்ஸ் சொல்றாரு. கதை கேட்ட அந்த லட்சுமியுமே கேஸ் ரிலேட்டடா எந்த ஹெல்ப்னாலும் நான் பண்றேன், நம்ம இன்ஸ்பெக்டருக்கு தெரியாம இதை பண்ணுவோன்ற மாதிரி சொல்ல இன்னும் 24 மணி நேரம் தாங்க இவங்களுக்கு டைம் இருக்கு. அதுல நம்ம ஹீரோ நிறைய இடத்துக்கு போற மாதிரியும் நிறைய விசாரிக்கிற மாதிரியும் காமிக்க அதுல ஒரு முக்கியமான தகவலையும் அவர் கண்டுபிடிக்க இப்ப கமிஷனரும் இன்ஸ்பெக்டரும் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க அங்கதான் நம்ம ஹீரோ ஒரு சிரிச்ச முகத்தோட வராரு. அதாவது தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சதான் அங்க சொல்றாரு. இப்பதான் அந்த குற்றவாளி யாருன்னு நம்ம ஹீரோ சொல்றாரு. ஓப்பனிங் சீன்ல பைக்கை எரிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தனை கைது பண்ணி குரு அப்படின்ற ஒரு நபரை இந்த இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷன்ல வச்சிருப்பாரு. அவன் தான் குற்றவாளின்ற மாதிரி இங்க நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸ் சொல்ல எப்படின்னு கேட்கும் போதோ அந்த குரு சின்ன வயசுல இருந்தே ஒரு சைக்கோவா தான் இருந்திருக்கான். கோவம் வந்தா அவனுடைய ஃப்ரெண்டையே அவன் போட்டு தள்ளுவான். அப்புறம் அதையே ஒரு வேலையா வச்சு நிறைய பேரை போட்டு தள்ளிட்டு அவங்களோட நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடிடுவான். அப்படி அந்த இரவுல மேரி தனியா இருக்கிறத பார்த்திருக்கான். மேரிய போட்டு தள்ளிருக்கான். அப்படி போட்டு தள்ளிட்டு அந்த கோபத்தோட வரும்போதுதான் எதிர்க்க வர ஒருத்தனோட பைக்கை இடிச்சிருக்கான். அவன் பைக்கை கொளுத்திருக்கான். உங்ககிட்ட மாட்டிருக்கான். அவன் தான் குற்றவாளின்னு சொல்ல இப்போ கமிஷனரும் கொஞ்சம் ஜாலியாகி அப்ப கேஸ் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்க அப்பதான் ஹீரோ சார் மேரிய போட்டு தள்ளினவன் தான் இவன், ஆனா போட்டு தள்ள சொன்னவன் இன்னொருத்தன்ற மாதிரி இன்னொரு ட்விஸ்டையும் உடைக்கிறாரு. அது யாருன்னு பார்த்தா அது வேற யாரும் இல்ல, இந்த பாலு தாங்க. எது அந்த பானுவை லவ் பண்ணிட்டு இருந்த பாலுவா? அவனுக்கும் மேரிக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்கும் போதோ அவனுக்கும் மேரிக்கும் பெருசா பிரச்சனை இல்ல, ஆக்சுவலி இந்த பாலுவே வேற ஒருத்தங்களுக்காக தான் இதை பண்ணான்னு சொல்ல அது யாருடான்ற மாதிரி கேட்கும் போதோ அது இந்த பானு தான்னு சொல்லி இன்னொரு ட்விஸ்டையும் உடைக்கிறாருங்க. அதாவது பானுக்காக இந்த பாலு அந்த குருவை அனுப்பி இந்த மேரிய போட்டு தள்ள வச்சிருக்கான் போல. ஆக்சுவலி நம்ம பானு தன்னுடைய அண்ணன் அண்ணிலாம் இவங்களை கொடுமைப்படுத்துறதா அசிங்கப்படுத்துறதா அண்ணன் கோவக்காரன்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, அது எல்லாமே கட்டுக்கதைங்க. ஆக்சுவலி நம்ம பானு ஒரு நல்ல வேலையில இருக்கிறதுனால அண்ணனுக்கு நல்ல வேலை இல்ல, அண்ணி வீட்லயே இருக்காங்கன்னு சொல்லி இவங்க தான் அவங்க அண்ணன் அண்ணிய ரொம்ப கேவலப்படுத்தி வீட்டுல பேசுவாங்க. பானுவோட அண்ணனே சாதுவா தாங்க இருப்பான். ஒரு சீன்ல நம்ம பானுவை அவங்க அண்ணன் திட்டுற மாதிரி இருக்கும்ல, ஆக்சுவலி பானு தான் அவங்க அண்ணனை கழுவி ஊத்துவாங்க. அதெல்லாம் இந்த மேரி கவனிப்பாங்க. அப்பதான் மேரி எதுக்கும் அண்ணனை எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசணும்ன்ற மாதிரி அவங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி அங்க பானு கிட்ட பேசுற மாதிரியும் காமிப்பாங்க. சின்ன வயசுல இருக்கும்போது பானுவுடைய அப்பா நிறைய காசு கொடுப்பாருங்க. அதெல்லாம் இவங்க உண்டியல்ல சேர்த்து வைப்பாங்க. ஒரு நாள் கடன் பிரச்சனையில பானுவுடைய அப்பா தொங்கிடுவாரு. அதுக்கப்புறம் இவங்க குடும்பமே கடன்ல ஆயிருக்கும். அதுக்கப்புறம் தான் இவங்க ஒரு பணக்காரியா வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த வேலையில தான் இந்த ஹீரோயின் பானு ஒரு ஆசிரமத்துல வேலை பார்ப்பாங்கல்ல, அங்க ஒரு டாக்டர் வருவாருங்க. ஆசிரமத்துல இருக்கிறவங்களெல்லாம் அவரு தான் பாத்துப்பாரு. பாக்குறதுக்கு பணக்காரரா இருக்கிறதுனால அவரை காதலிச்சு எப்படின்னா கல்யாணம் பண்ணிட்டு போயிடணுன்ற மாதிரி பானு நினைப்பாங்க. அப்போ செய்தித்தாள்ல ஒரு செய்தி வருது. அதாவது இந்த ஆர்கன்ஸ் எல்லாம் திருடி வெளிநாட்டுக்கு லட்சக்கணக்குல அதை வித்து ஒருத்தன் கோடீஸ்வரனா ஆகி இப்போ ஜெயில மாட்டிக்கிட்டான்ற மாதிரியும் அந்த செய்தியில இருக்க, இதை பாக்குற பானுக்கும் கிரிமினலா ஒரு யோசனை வருது. நேரா இந்த டாக்டர் கிட்ட வந்து இது மாதிரி நம்மளால பண்ண முடியுமா, இதை நம்ம பண்ணா நம்மளும் கோடீஸ்வரனா ஆகலாம்லன்ற மாதிரி கேட்க, டாக்டருமே இதை கண்டிப்பா பண்ணலாம், ஆனா எப்படின்னு கேட்கும் போதுதான் அங்க பானு ஒரு பிளான போடுறாங்க. இதை நம்மளே பண்ணுவோன்ற மாதிரியும் அங்க டாக்டர் கிட்ட பானு சொல்றாங்க. ஆல்ரெடி அந்த ஆசிரம் நடத்திட்டு இருக்க ஃபாதருக்கு வேற நிறைய கடன் பிரச்சனை இருக்குங்க. அதையெல்லாம் பானுவும் கவனிச்சு இப்ப அந்த ஃபாதரையும் தனியா கூப்பிட்டு, உங்க பிரச்சனையெல்லாம் போகணும்னா நான் ஒரு வழி சொல்றேன், இங்க உள்ள இருக்கிற பசங்களுடைய ஆர்கன்ஸ் எல்லாம் வெளியே எடுத்து நம்ம வித்தோம்னா அதுல நம்ம நிறைய காசு பார்க்க முடியும், அதை செய்வோமான்ற மாதிரி கேட்க, இதெல்லாம் பெரிய தப்புமா, மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளவுதான்னு சொன்னாலும் அதை நான் பாத்துக்கிறேன்ற மாதிரியும் பானு அங்க ஃபாதரையும் கன்வைன்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களோட வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க. அங்க இருக்கிற சின்ன பசங்களுக்கெல்லாம் அந்த டாக்டர் வேணும்னே ஊசியை போட்டு அவங்களுக்கெல்லாம் நோயை ஏத்தி விட்டு அதுக்கப்புறம் அந்த நோய் தீக்கிறோம்னா இங்க மருத்துவம் பார்க்க முடியாது, வெளியூருக்கு தான் போகணுன்ற மாதிரி அந்த பசங்களை வெளியூருக்கு அனுப்பிடுவாரு. எல்லாரும் அப்பா அம்மா இல்லாத பசங்கன்றதுனால கேட்கறதுக்கு நாதி இல்ல. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆர்கன்ஸ் எல்லாம் திருடிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனும் கொஞ்ச நாள்ல இறந்து போற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. சோ இப்படி அங்க இருக்கிற நிறைய பசங்களுக்கு இது நடந்திருக்குங்க. ஆனா மேரி இருக்காங்கல்ல, அவங்க அங்க நர்சிங் எல்லாம் முடிச்சு சேவை செய்யறதுக்காக வந்திருப்பாங்க. அப்படி இந்த டாக்டர் ஒவ்வொருத்தருக்கா உடம்பு சரியில்லைன்னு வெளியூருக்கு அனுப்பின பசங்க எல்லாம் வெளியூருக்கு போயிட்டு திரும்ப இங்க வந்திருப்பாங்கல்ல, அவங்க அந்த ஆசிரமத்துல இருந்துதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறப்பாங்க. அதெல்லாம் கவனிச்சு அந்த பசங்களோட உடம்ப பார்க்கும் போதோ ஆபரேஷன் பண்ணி அந்த பசங்களோட உடம்புல இருந்து ஏதோ எடுத்ததை மேரி கண்டுபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் மேரிக்கு ஒரு சந்தேகம் வந்து ஆசிரமத்திலேயே நிறைய விஷயங்களை மேரி கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இந்த 3 பேரை பத்தி தெரிய வருது. அப்படி நம்ம ஃப்ரெண்டு பானு, அதுக்கப்புறம் அந்த டாக்டர், ஃபாதரு 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு இதை பண்றாங்கன்ற மாதிரியும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு நாள் இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு ரூம்ல பிளான் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் இந்த மேரியும் போட்டோலாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த விஷயத்த நம்ம மேரி இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லி தெரியப்படுத்தலாம்னு நினைக்க, ஆனா இன்ஸ்பெக்டரோ வேற வேலையா பிஸியா இருக்க, இப்ப ரைட்டர் கிட்ட வந்து இந்த தகவலை சொல்லிட்டு மேரி ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க, ஆனா ரைட்டர் நம்ம பானுவோடைய ஆளுங்க. அவரும் பானுக்கு கால் பண்ணி மேரிக்கு இந்த தகவல் தெரிஞ்சிருச்சுன்ற ஒரு விஷயத்த சொல்ல, அதுக்கப்புறம் தான் பானு எப்படின்னா இந்த மேரியோட கதையை முடிக்கணும், அவ இருந்தா நம்மளுக்கு ஆபத்துன்ற மாதிரியும் ஒரு பிளான போடுவாங்க. அப்பதான் அந்த நாள் வருது. அதாவது இவங்க போன் பேசுறதுக்காக பாலு கடைக்கு வந்திருப்பாங்கல்ல, அப்படி வந்து அந்த டாக்டர் கிட்ட தான் போன் பேசுவாங்க. ஆக்சுவலி பாலுவை காதலிக்கிற மாதிரி காதலிச்சதும் இந்த காரியத்தை பண்ண வைக்கிறதுக்கு தான். பாலு ஒரு இடிச்சவாயன், அவனை வச்சுதான் இதை மூவ் பண்ண முடியும்னு சொல்லி பாலு கிட்ட அவங்க காதலை வெளிப்படுத்தி ஒரு நாள் பீச்ல உட்காந்து பேசியிருப்பாங்கல்ல, அப்பையும் இதை தான் சொல்லியிருப்பாங்க. நான் சில தவறான பிசினஸ்லாம் பண்றேன், அது மூலியமா நான் நிறைய சம்பாதிக்கிறேன், நான் உன்னையும் காதலிக்கிறதுனால அந்த காசெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம வெளிநாட்டுல செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி பாலுக்கும் ஆசைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. பாலுவும் வெளிநாட்டுக்கு போகணுன்ற மாதிரி ஒரு ஆசை இருக்கும்ல, அதனால அவனும் இந்த வலையில விழுந்திருப்பான். அதுக்கப்புறம் தான் இந்த பாலு அந்த குருவை செட் பண்ணிருப்பாரு. நைட்டு பீச்சுக்கு போறதுக்கான பிளானையும் இவங்க 3 பேர் சேர்ந்து போட்டிருப்பாங்க. இதுல பலியாடா இந்த டி ஷர்ட் அக்கா வேற உள்ள வந்து மாட்டிருப்பாங்க.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் கார்ல இருக்கிற சமயத்துல டி ஷர்ட் அக்காவும் மேரியும் தனியா இருக்கும் போதோ அந்த டி ஷர்ட் அக்காவை அடிச்சுட்டு அந்த குரு தான் வந்து உண்மையாலே மேரியோட கதையை முடிச்சிருப்பாரு. அங்க உண்மையிலேயே பாலுவையும் பானுவையும் அந்த போலீஸ்காரர் புடிச்சு அதுக்கப்புறம் சத்தம் கேட்டு உள்ள வந்து பார்க்கும் போது இந்த பிணம் இருந்திருக்கும். அப்புறம் அந்த போலீஸ்காரரை மண்டையில அடிச்சதும் நம்ம ஹீரோயினான பானு தான். அதை பாக்குற டி ஷர்ட் அக்காவும் எதுக்காக அந்த போலீஸ் அடிச்சன்ற மாதிரி கேட்க அவர் போலீஸ் கிட்ட போயிட்டா பிரச்சனை, நம்ம அதுக்குள்ள இங்க இருந்து ஓடிடலான்னு சொல்லி அந்த டி ஷர்ட் அக்காவையும் நம்ப வச்சு பானு பாலு அந்த டி ஷர்ட் அக்காவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த இரவு அங்க இருந்து கிளம்பிருப்பாங்க. அப்பதான் அந்த கார்ல பானுவும் நம்ம பாலு கிட்ட போலீஸ் விசாரணையில எல்லாரும் மாத்தி மாத்தி சொல்லுவோம் அப்படின்ற ஒரு பிளானையும் போட்டிருப்பாங்க. இதை எப்படி நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சாருன்னா, நம்ம ஹீரோவை எதிர்த்து அவர் கூட சண்டை போடுறதுக்கு சில ரவுடிகள்லாம் வந்திருக்காங்க. ஹீரோவும் பயப்படுற சமயத்துல இந்த லட்சுமி தான் வந்து ஹீரோவை காப்பாத்திருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ இந்த மேரி கொல்லப்பட்ட இடத்துக்கு போறாங்க. அங்க ஒரு மேகசினை பாக்குறாங்க. அதுல ஏதோ ஒரு வார்த்தை எழுதிருக்குங்க. அதாவது இந்த மேரி அந்த குருவால குத்தப்பட்டதுக்கு அப்புறம் அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு மேகசின்ல ஒரு விஷயத்தை எழுதி வச்சிட்டு தான் இறந்திருக்காங்க. அதை இவர் தேடி கண்டுபிடிக்கும் போது தான் அவங்க எழுதுனது இந்த குருவோடைய பேருன்ற மாதிரியும் கண்டுபிடிப்பாரு. அதாவது குரு ஒரு ஸ்கூட்டர் யூஸ் பண்ணிருப்பார்ல, அந்த பேரை மேரி எழுதி வச்சிருப்பாங்க போல. அது மூலியமா தான் குருன்ற மாதிரியும் இவருக்கு தெரிய வரும். தொடர்ந்து விசாரிக்கும் போது தான் அவருக்கு பின்னணியில இந்த பாலு இருந்ததும் அவருக்கு பின்னணியில இந்த பானுவும் அந்த டாக்டர் இருந்ததும் தெரிய வரும். நம்ம ஹீரோவை வீட்டாண்ட வந்து ஒருத்தர் மாஸ்க் போட்டு நோட்டமிட்டிருப்பார்ல, அது அந்த டாக்டர் தாங்க. இப்ப இந்த எல்லா கதைகளும் சொல்லிட்டு இப்போ இந்த ஸ்டேஷனுக்குள்ளேயே ஒரு கருப்பாடு இருக்கும்ல, அதுதானே பானு கிட்ட உண்மையை சொல்லியிருக்கோம். அது யாருன்ற மாதிரி ஹீரோ சொல்லும் போதோ அது தன்னுடைய கான்ஸ்டேபிள் ஃப்ரெண்டு கூட இருக்கிற ரைட்டர் தான் அப்படின்னு அவரையும் காமிக்க, இந்த ரைட்டர் இன்ஃபர்மேஷன் சொல்லி தானே பானு அங்க மேரியோடைய வேலைகளை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அட்லாஸ்ட் நம்ம ஹீரோவுடைய அப்பா அம்மா உண்மையிலே எப்படி இறந்தாங்கன்ற மாதிரியே இப்ப ஹீரோ கண்டுபிடிச்சிட்டாரு போல. நம்ம ஹீரோவுடைய அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்களும் அதே ஆசிரமத்துல தான் வேலை பார்ப்பாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோவுடைய அப்பா ரொம்ப அப்செட்டா இருப்பாரு. அவங்க மனைவியும் ஏன்னு கேட்பாங்க. அப்பதான் அங்க இருக்கிற ஃபாதர் போன்ல பேசுற சில விஷயங்களை கேள்விப்பட்டேன். இவங்க குழந்தைகளெல்லாம் வச்சு காப்பாத்தல, கடத்துறானுங்க, குழந்தைகளை விக்கிறானுங்க, சரியான ஃப்ராடுகார பயலுகன்ற மாதிரி சொல்ல, இதை எப்படின்னா வெளியே சொல்லணுன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ண, அப்பதான் இதை எல்லாத்தையும் ஓரத்துல இருந்து பானு கவனிப்பாங்க. இவங்களோட கதையை முடிக்கணும்னு சொல்லி இந்த பானு இருக்காங்கல்ல, அவங்களும் ஒரு நாள் ஆசிரமத்துல சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்க ஹீரோவுடைய அப்பா இந்த ஃபாதர் மட்டும்தான் போன்ல பேசுறத கேட்டிருப்பாரு. இதுல பானு இன்வால்வ் இருக்கிற விஷயம் அவருக்கு தெரியாது. அது தெரியாம பானுவும் ஏன் சோகமா இருக்குன்ற மாதிரி அவர் கேட்க வர, அவங்களும் என் பிறந்த நாளை கொண்டாடத்துக்கு எனக்கு அப்பா அம்மா இல்லைன்ற மாதிரி அவங்க கஷ்டத்தை சொல்ல, உனக்கு அப்பா அம்மாவா நாங்க இருக்கோம்னு சொல்லி பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு 12 மணிக்கு நம்ம பானுவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க முன்ன ஒரு நாள் கடலுக்கு போற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படி கடல்ல பீச் ஓரத்துல பிறந்த நாளை கொண்டாடும் போதோ அங்க சில ரவுடிகளை வச்சு இங்க ஹீரோவோட அப்பா அம்மா கதைய நம்ம பானு தான் முடிச்சிருக்காங்க. சோ இப்போ இந்த எல்லா விஷயத்தையும் ரிவீல் பண்ற ஹீரோவையும் பார்த்து கமிஷனர் வியந்து போய் உன்னை போலீஸ் வேலைக்கு நான் சிபாரிசு பண்றேன்ற மாதிரி சொல்ல, ஆனா ஹீரோ அதை மறுத்துட்டு நான் ஷெர்லாக் ஹோம்ஸாவே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியே வர அவ்வளவுதாங்க. இப்ப அந்த பானு பாலு இவங்களெல்லாம் போலீஸ்காரங்களும் அரெஸ்ட் பண்ண அந்த குருவை தூக்கியும் உள்ள வைக்க அப்படி 7 நாளுக்குள்ள இந்த கேஸும் முடிவுக்கு வருதுங்க. இப்ப ஹீரோவும் அவருடைய அடுத்த பயணத்தை தொடர்ற மாதிரியும் இந்த கதை முடியுது. சோ ஒரு வித்தியாசமான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தெலுங்கு தெரிஞ்சவங்க மட்டும் இந்த படத்தை பாருங்க. ஏன்னா சப்டைட்டில் இல்லாம தான் இந்த படம் அவைலபிளா இருக்கும். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.